நித்யா, ஏ நித்யா, இவ்வளவு நேரம் என்னடி பண்ற? சீக்கிரமா வாடிங்க. அப்பாடா, ஒரு வழியா வீடை தொடச்சு முடிச்சிட்டேன். நான் அடுத்த வேலை என்னன்னு பார்க்கணும்.
அம்மா என்னம்மா கூப்பிட்டியே?
நித்யா, நீ சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இந்த விளக்கெல்லாம் எடுத்து வச்சு ஆச்சி கூட தேய்மா.
சரிம்மா, எல்லா விளக்கும் மேலேருந்து உள்ள எல்லா விளக்கையும் எடுக்கணுமா?
ஆமாம்மா, கொஞ்சம் ஸ்டூலை போட்டு எடுத்து எல்லாத்தையும் இறக்கி கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சிக்கிட்டு இருங்க. நான் அந்த மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். இதெல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம செய்யணும். நம்ம கோயம்புத்தூருக்கு போகிறோம், குற்றாலத்துக்கு போகிறோன்னு அப்படியே ஓட்டியாச்சு.
சரிம்மா, இப்போ என்ன நானும் ஆச்சி இருக்கோம்ல, ஆளு கொஞ்சமாக தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். நீ அதுக்குள்ளே எல்லாம் வாங்கிட்டு வந்துரு. ஏம்மா நித்யா, எல்லாத்தையும் இறக்கி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கீழே வைப்போம் வரியா?
ஆ அத்தை, அரிசி ஊற வச்சுட்டு போயிடட்டுமா? நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்து மிஷினில் கொண்டு போய் இடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா, மாவிளக்குக்கும் சேர்த்து நனைய போடு.
ஆ சரி அத்தை, எவ்வளோ போட? ஒரு ரெண்டு படி போடவா?
அவ்வளோலாம் வேண்டாம்மா, ஒரு ஒரு கிலோ கணக்கு போடு போதும்.
ஆ அத்தை, அப்போ நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். செல்வி, உமா எல்லாரும் வாரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ விளக்குகள் கொஞ்சமும் அப்படியே கொலக்கட்டை விற்கிறதுக்கு வெல்லம், அப்புறம் கார்த்திகை பொரி, இது எல்லாத்தையும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுறேன் அத்தை.
சரிம்மா, நீ தான் போகணுமா? என் மகன்கிட்ட சொன்னால் வாங்கிட்டு வந்துட மாட்டானா?
இல்லை அத்தை, இந்த விளக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்கணும். அதான் எல்லாரும் போகிறாங்கல்ல, அவங்க கூட சேர்ந்து போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன் நான்.
சரிம்மா, அப்போ நீ மார்க்கெட்டு தானே போகிற, இந்த ஓலை கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு ஓலை கிடச்சா வாங்கிட்டு வந்துடுறேன்.
அத்தை, ஓலை கொலக்கட்டெல்லாம் அவிச்சிட்டு இருக்கிறதுக்கு நேரம் காணுமா அத்தை?
அதெல்லாம் செஞ்சிடலாம்மா, நல்ல ஓலையில் வச்சாதான் நல்லா மணமாக இருக்கும், நல்லா இருக்கும். ஆளும் பெருமை வெட்டி கடை கடைன்னு செஞ்சிடலாம்.
ஆ சரி அத்தை, அப்போ நான் இருக்கான்னு பார்த்தா அதையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏக்கா, இந்த உமா மட்டும் பாருங்களேன், சீக்கிரம் வராளா என்னன்னு.
இந்த மழையோட போக வேண்டியிருக்கு பத்தியா?
என்னக்கா செய்ய, நம்ம அங்கே இங்கேன்னு போய் ஆட்டம் போட்டு வந்து இன்னைக்கு தான் திருக்கார்த்திகை, இன்னைக்கு காலையில் போய் கடைக்கு போய்கிட்டு இருக்கோம்.
இது வேற ஒரு கையில் கொடை வேற, ஒரு கையில் பை வேற வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு போக வேண்டியிருக்கு. இந்த வாரா பாரு எவ்வளோ நேரம் கழிச்சுன்னு.
வந்துட்டேன்டி வந்துட்டேன்டி, கொஞ்சம் வேலை கிடந்துச்சு, எல்லாத்தையும் கடை கடன் முடிச்சுட்டு வரணும்ல.
சரி, கொடை எங்க, பை எங்க?
பையெல்லாம் வேண்டாண்டி, உன் பையில கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் தான் வாங்கணும் எனக்கு ஜாமான்.
சரி, அப்போ எதையாவது ஒன்று பிடி.
கொண்டா, நான் பைய வச்சுக்கிறேன்.
சரி சீக்கிரம் நடங்க போவோம்.
ஏக்கா, இந்த கடையில் வாங்கிருமா?
ஆ சரி, முன்னாடியிலே ஏதாவது ஒரு கடையில் டக்கு டக்குன்னு வாங்கிட்டு ஓடிடுவோம்.
ஏக்கா வாக்கா வாக்கா, நல்ல விளக்குலாம் இருக்கு, வாக்கா நம்ம கடை வாக்கா வாக்கா வாக்கா.
ஏ, இந்த பையனை நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
ஏன் குற்றாலத்தில் மாந்தோப்பில் பார்த்தோம்ல, அந்த பையன் மாதிரிலாம் இருக்கு.
ஏ தம்பி, நீ இங்கே என்னப்பா பண்ணுத? அன்னைக்கு மாந்தோப்பில் வேலை பார்த்துட்டு இருந்த?
ஆ அது வந்து ஏக்கா, போன மாதம் வரைக்கும் அங்கே தான் இருந்தேன். இப்போ தான் எங்கள் தாத்தா கூப்பிட்டாங்க, நீங்கள் எங்கள் கடையை பார்க்க வந்துட்டேன்.
ஆ சரிப்பா, இது உன் கடையா? என்ன விலை சொல்லு, விளக்கெல்லாம் என்ன விலை?
உள்ளே வந்து பாருக்கா, நிறைய விளக்கு இருக்குது, நிறைய மாடல் இருக்குது. ஏன் செல்வி, மழை கொஞ்சம் வெறிச்சிருக்கு பாரு, கொடையை மடக்கு.
ஆமாம், கொஞ்சம் வெறிச்சிருக்கலாம். எப்பா இதை வேற பிடிச்சிக்கிட்டே நிற்க வேண்டியிருக்கு.
ஏக்கா இந்த விளக்கெல்லாம் நாலு பத்து ரூபா, அந்த விளக்கெல்லாம் நாலு இருபது ரூபா, அப்படி வகை வகையாக இருக்கா. எது வேணும் பாரு, சொல்லி நான் எடுத்து தரேன்.
நாலு பத்து ரூபா விளக்கு காட்டு பார்ப்போம்.
ஏக்கா உங்களுக்கு என்ன விளக்கு வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்து தரேன்க்கா.
தம்பி இந்த வருஷம் வந்திருக்கிற புது மாடலில் விளக்க காட்டு பார்ப்போம்.
நீங்க நிக்கிறீங்களாக்கா? அந்த ட்ரெயில இருக்கு பாருங்க, அதெல்லாம் இப்போ அந்த மாடல் தான்.
தம்பி அந்த பூ டிசைன்ல இருக்கலாம், அந்த விளக்கு எடுத்து காட்டு.
ஏக்கா இந்த பாருக்கா, இந்த விளக்கு தாக்கா நாலு இருபது ரூபா.
நாலு பத்து ரூபாய்க்கு ஏதாவது வச்சிருக்கேன்னு.
அது இந்த கிடக்குக்கா, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். வேணும்னா எடுத்து தரேன்க்கா. அதில் ஒரு நூறுரூவாய்க்கு, இதில் ஒரு நூறுரூவாய்க்கு போட்டட்டா?
உமா நீ என்ன சொல்லுத? நூறு நூறுரூவாய்க்கு வாங்குமா இல்லை ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா போதுமா?
ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா போதும் டி. ஏற்கனவே போன வருஷம் விளக்கே நிறைய கிடக்கு.
சரி தம்பி, அதில் ஐம்பது ரூபாய்க்கு இதில் ஐம்பது ரூபாய்க்கு போடு.
பைய கட்டுக்கா, பைய கட்டுக்கா.
அக்கா இந்த மாதிரி விளக்கு வேணுமா பாருங்க.
ஏ இந்த மாடல் நல்லா இருக்கே, புதுசாக இருக்கே.
ஆமா, இது ஒன்று ஒன்று வாங்கிக்குமா?
ஆமாம் தம்பி, ஆளுக்கு ஒன்று கொடு.
ஆ சரிக்கா, இந்தாங்க பிடிங்க.
பள்ளிக்க நாங்கள் வாங்கிட்டோம், நீங்கள் வாங்கிட்டீங்களா?
ஆமாடி, அந்த இருபது ரூபாய்க்கு நாலு விளக்கு வச்சிருந்தாங்கல்ல, அதில் ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கேன். ஏங்க அந்த பூ டிசைன்ல விளக்கு இருக்குல்ல, அது ஒன்று வாங்குங்க, நல்லா இருக்கு. தம்பி எனக்கு ஒன்று கொடுப்பா.
ஆமாம், எனக்கும் சேர்த்து ஒன்று எடுத்துகிட்டு வந்துரு.
விளக்கு வாங்கியாச்சுல, அடுத்த கடை இந்த வெள்ளம் இதெல்லாம் வாங்குவோம். வாங்க போவோம், அடுத்த கடைக்கு போவோம், நேரம் ஆகுது.
அக்கா எல்லாம் வாங்கியாச்சுல, போமா.
எல்லாம் வாங்கியாச்சுடி. எங்கள் மாமியார் கேட்ட அந்த பண ஓலை மட்டும் கிடைக்கவே இல்லை.
உள்ளே தள்ளி போனால் இருக்கும்க்கா, நிறைய வச்சுருப்பாங்களே.
ஏக்கா கண்டிப்பாக வேணுமா ஓலை?
ஏக்கா மழை வெறிச்சாக்கில் இருக்கு, நேரம் வேற ஆகிட்டே இருக்கு, வீட்டில் இன்னும் நிறைய வேலை இருக்கு, வாக்கா போவோம். ஏதாவது நினைப்பாங்களே, சொல்லி இருந்தும் வாங்காம வந்திருக்கான்னு சொல்லுவாங்களே.
ஏக்கா மார்க்கெட்டில் கிடைக்கலன்னு சொல்லுக்கா, சும்மா வா போவோம்.
சரி வாங்கடி போவோம், நேரம் வேற ஆகுது. வீட்டில் என்ன போய் மிஷினுக்கு வேற போகணும், மாவு திரிக்கணும்.
ஏம்மா கடைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆமாம்மா எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆச்சி கேட்ட ஓலை மட்டும் கிடைக்கல.
அம்மா நாங்கள் எல்லா விளக்கையும் கீழே இறக்கி அவ்வளோத்தையும் தேய்ச்சி தொடச்சி வச்சாச்சு.
அப்படியாம்மா என் தங்கம் எல்லாம் முடிச்சுட்டு இலக்கும். இப்பா மலைச்சலா இருந்துச்சு எனக்கு. ஆச்சி எங்கம்மா இருக்காங்க?
உள்ளே அந்த விளக்குக்கெல்லாம் பொட்டு வச்சிட்ருக்காங்கம்மா.
முழு வேலையும் முடிஞ்ச மாதிரி தான். நான் கொலக்கட்டைக்கு மட்டும் மாவு திரிச்சிட்டு வந்து அதை பிசைஞ்சு ஒரு கொலக்கட்டை பிடிச்சி வச்சா சாமி கும்பிட்டுறலாம்.
ஆமாம்மா ஆமாம்மா. அப்பாட்ட வேணா ஃபோன் பண்ணி கேட்கட்டா? வர்ற வழியில் எங்கேயாவது விற்றுட்டு இருந்தாங்கன்னா வாங்கிட்டு வர சொல்லுமா?
ஆ கேட்டு பாருமா,
ஹலோ. ஆ எப்பா, ஆ எப்பா, ஆச்சி ஓலை கொலக்கட்டை விற்கிறதுக்கு ஓலை கிடச்சா வாங்கிட்டு வர சொன்னாங்க. நீ வர்ற வழியில் இருந்தால் பார்த்து வாங்கிட்டு வந்துடுறியா? ஆ சரிப்பா. எப்போ வருவீங்க? அம்மா அப்பா வர்ற வழியில் இருந்துச்சுன்னா பார்த்து வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
சீக்கிரம் வந்துருவாங்களா?
ஆமாம்மா, அப்பா இப்போ கிளம்பிட்டாங்களாம், வந்துட்டு தான் இருக்காங்களாம்.
சரி அப்போ சரி, எல்லாம் சரியாக தான் வரும். நான் மிஷினுக்கு போயிட்டு வந்துடட்டா?
அம்மா நான் வேணா அந்த அப்பா பைக் நிற்கிது எடுத்துகிட்டு போய் திருச்சிட்டு வந்துட்டா?
அதெல்லாம் வேண்டாம்மா, பக்கத்தில் தானே இருக்கேன், நான் போய் மெதுவாக போய் இடிச்சிட்டு வந்துடுவேன்.
அம்மா இந்தாங்கம்மா, ஓலை கொழுக்கட்டை விற்கிறதுக்கு ஓலை கேட்டிங்களாம்லா?
ஆமாய்யா, இங்கே கொண்டா.
அத்தை மாவு இடிச்சிட்டு வந்துட்டேன் அத்தை.
சரிம்மா, இந்த வெள்ளைப்பா காய்ச்சி எடுத்துகிட்டு வரியா? பசஞ்சு எல்லாத்தையும் உருட்டி மாவு ஒன்று போல் வச்சுருவோம்.
இந்த போகிறேன் அத்தை, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துக்கிறேன், காலெல்லாம் ரொம்ப வலிக்குது.
என்ன செய்யணும்னு சொல்லி நான் வேணா போய் செய்கிறேன்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாங்க, நானே இப்போ எழுந்துச்சு போய் செஞ்சிருவேன்.
நீ உட்காருமா, அவனுக்கு அதெல்லாம் செஞ்சு பழக்கம்தான், முன்னாடிலாம் செஞ்சுருக்கான்.
நீங்கள் சொல்லுங்கம்மா, எவ்வளோ வெல்லம் எடுத்து போட்டு காய்ச்சணும்னு சொல்லுங்கள், நான் போட்டு காய்ச்சி எடுத்துட்டு வந்துடுறேன்.
அத்தை, எல்லாம் எடுத்து வச்சாச்சு அத்தை. சாமி கும்பிட்டுருமா அத்தை. நண்பர்களே, எல்லாருக்கும் கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. எங்கள் வீட்டில் நல்லபடியாக தீபங்களை ஏற்றிட்டோம். நீங்களும் அதே மாதிரி உங்கள் வீட்டில் திருக்கார்த்திகை அன்னைக்கு தீபங்கள் ஏற்றி நல்லபடியாக சாமி கும்பிடுங்க.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, எல்லாருக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.